அழிங்கால தண்ணி பாயிறது குறைஞ்சா மட்டும்தான் வந்து வான்கதவுகள் வந்து அடைப்பாங்க. உடைய தயாராகும் இரணைமடு பாலம் அப்படின்னு சொல்லி சுற்றுலா பயணிகள் மாதிரி நிறைய பேர் இப்ப வந்துட்டே இருக்கிறாங்க. தண்ணி எப்படி போய் கொண்டிருக்கு பாருங்க. மக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்காக வேண்டி நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. வேடிக்கை பார்க்க போகும்போது தான் பல பேரோட உயிர்களும் வந்து போயிருந்திருக்கு. அவசரமா ஒருத்தங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுதுன்னா கூட வந்து முக்காவாசி பகுதியை வந்து அப்படியே இடிச்சு கொண்டு போயிருக்குது. சாதாரணமாக வந்து பண்ணி முடிக்கக்கூடிய வேலை கிடையாது. முற்றாக வந்து தடப்பட்டுட்டு அந்த ஏரியாவில் முழுமையாக வந்து அது ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழியால் போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட வந்து இல்லை. கண்டவாளி பாலம் தான் வந்து உடச்சிருக்குது. இதை வந்து சீர் செய்கிறதுக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்லி வந்து தெரியாது. ஸோ அந்த தூணெல்லாம் இல்லை, மொத்தமாக அள்ளி கொண்டு போயிட்டுது. இலங்கையில் அடிக்கப்பட்ட இந்த புயலுக்கு அப்புறமா முல்லைத்தீவு கிளிநொச்சி மாவட்டங்களில் Welcome to RJ with KJ. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் நம்மளோட சேனலில் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதாவது வந்து உடைய தயாராகும் இரணைமடு பாலம் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னால் முப்படையினர்லாம் வந்து அவ்வளோக்கு கடுமையாக சிரமப்பட்டு கொண்டிருந்தாங்க. அது வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு, அதை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி. ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ ஃபுட்டேஜில் வந்து நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி அது வந்து உடையாத வண்ணம் வந்து பாதுகாத்திருக்காங்க. தண்ணியோட அளவுகளும் வந்து ஓரளவுக்கு குறையப்பட்டிருக்கு. ஆனால் இங்கேருந்து போன தண்ணிகளை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பல கிராமங்கள் வந்து பாதிச்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு எப்படி சொல்ற, வட்டக்கச்சி போகக்கூடிய, அதாவது இரணைமடுலேருந்து வட்டக்கச்சி போகக்கூடிய பாதை பகுதி, அண்ட் அதே மாதிரி வந்து பரந்தனிலேருந்து புதுக்குடியிருப்பு போகக்கூடிய மெயினான ரோடு தெரியும். அதாவது A35 அந்த பகுதி கூட வந்து உடைஞ்சிருக்குது. அதாவது பாலமே வந்து முற்றா வந்து உடைஞ்சிருக்கு. ஸோ என்னென்ன சேதங்கள் வந்து, என்னென்ன சொத்து இழப்புகள் வந்து, எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு வேளாண்மைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பல விஷயங்களையும் வந்து இந்த ஒரு வீடியோல நான் காண்பிக்க போறேன். அதாவது இலங்கையில் அடிக்கப்பட்ட இந்த புயலுக்கு அப்புறமா முல்லைத்தீவு கிளிநொச்சி மாவட்டங்கள்ல என்னென்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கு, எப்படி வளமைக்கு திரும்புறாங்க அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோல காண்பிக்க போறோம். ஸோ வீடியோ வந்து கண்டினியூவா பாருங்க, இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. பாத்தீங்கன்னா வந்து இந்த சைட்லாம் வந்துட்டு தண்ணிகள் ஓரளவுக்கு தான் குறைஞ்சிருக்குது. ஆனா வந்து இந்த ரோட்டு மட்டத்துக்கெல்லாம் வந்து தண்ணி போய் அப்படியே அடிச்சு போய் கொண்டு இருந்திருக்கு. ஆனா இப்போதைக்கு வந்து கமம் பகுதிகள், அதாவது இந்த வேளாண்மை பகுதிகளெல்லாம் வந்து தண்ணி தேங்கி நிற்குது. மேல இதுல அதிகம் பாதிக்கப்பட்டது வந்து அதிகமான விவசாயிகள் தான். உண்மையில வருஷா வருஷம் இது மாரிமலையை நம்பி செய்யறவங்க வந்து குறிப்பிட்ட மாரிமலை பெய்யும் போது அந்த குளங்கள்ல நீரா தேக்கி வச்சு கோடை நேரங்கள்ல வந்து வெளியில விடுவாங்க. ஆனா இப்ப வந்து இந்த புயலோட வீரியத்தினால மாரிமலையும் புயலும் சேர்ந்து ஒரே டைம்ல கொட்டோ கொட்டன்னு கொட்டன தண்ணியை வந்து சீக்கிரமா நம்ம நினைச்ச உடனே வந்துட்டு வெளியேற்ற முடியாது, அப்புறப்படுத்த முடியாது அந்த தண்ணியை. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த தண்ணிகளையே வந்து அவங்க வெளியேற்றி இருக்காங்க இப்போதைக்கு. ஏன்னு சொன்னா அவ்வளோ தண்ணியுமே இந்த வழியால போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி எங்க போகுதுன்னு சொன்னாலும் வந்து அப்படியே ஆனையூர் தெரியும் உங்களுக்கு. ஆனையூர் கடல்ல தான் அவ்வளோ தண்ணியுமே போய் கடைசியில வந்து கலக்கும். பாருங்களா வந்து எந்த அளவுக்கு இந்த இதுல இருக்கக்கூடிய மட்டைகள் குப்பைகள் எல்லாத்தையும் அள்ளி அப்படியே இந்த ரோட்ல போட்டு வச்சிருந்திருக்கு. ஆனால் இந்த சைடு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஸ்பீடா வந்திருக்குன்னு சொல்லி. அவ்வளோ மணல்.
ஏன் இந்த மண்ணெல்லாம் வந்து இதுக்கு முதல்ல இருக்கவே இல்லை. அவ்வளோ மணலை அள்ளி அடித்து ஒதுக்கி கொண்டு வச்சிருக்குது. பாருங்க, அவ்வளோ அங்கே அந்த ஸ்பீடு, அந்த பக்கத்தில் வந்து வந்த ஸ்பீடு. இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த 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 இருக்கக்கூடிய பத்தைகளெல்லாம் வந்து பாருங்க, என்ன வேகம் வந்து அடிச்சு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி. பா,
நாட்டில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 300 தாண்டி போயிடும்.
ஆமாம், 372 சம்திங் கிட்ட போய் கொண்டிருக்குது. அண்ட் வந்து அப்படியே இந்த வழியால தான் போயிருக்கு. அப்படியே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு எல்லாமே எல்லாத்தையுமே வந்து சாதிச்சு விட்டுட்டு, ஸோ அங்கெல்லாம் பூராவே வந்து மணல் மேடுகள். அண்ட் வந்து அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வீடுகள் இருக்குது. வீடுகளோ கோயிலோ சொல்லி தெரியாது, அது எல்லாமே முற்றா வந்து பாதிக்கப்பட்டிருந்திருக்கு. அப்படியே இங்கால பாருங்க, தண்ணியோட வேகங்கள் ஓரளவுக்கு வந்து குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் லிமிட் வந்து குறைஞ்சிருக்கு தானே. ஓ, இங்கே பாருங்க, இந்த வாட்டர் சப்ளை இது.
குரு வாட்டர் சப்ளை இதை விட முடியல.
ஸோ தண்ணி போகக்கூடிய வாட்டர் சப்ளை இது, அதையும் உடச்சி விட்டுட்டப்பா. இங்கே பாருங்க, கீழே உடஞ்சி தொங்குது அது. ஸோ இந்த பக்கம் வந்து தண்ணி வந்து கொண்டே இருக்குது. அப்படியே இந்த பக்கம் தண்ணி வந்து கொண்டே இருக்குது. அண்ட் இங்கே பாருங்க, இந்த வாட்டர் சப்ளை இதை வந்து அதாவது இது வந்து மேலால தான்டா போகும். இந்த இது வந்து மேலால தான் போகும் பார்த்தீங்கன்னா. ஆனால் அது போகக்கூடிய வந்து அடித்து அதில் இருக்கக்கூடிய 2-3 குழாய்கள் இல்லை, இடையில இருக்கக்கூடிய தூணெல்லாம் இல்லை, இடையில ஒரு தூண் இருந்திருக்கும். ஸோ அந்த தூணெல்லாம் இல்லை, மொத்தமாக அள்ளி கொண்டு போயிட்டுது. அப்போ அவ்வளோ வேகமாக வந்துருக்குன்னு சொன்னால் இதில் மனிதர்கள் பட்டிருந்திருக்க இவ்வளோ வேகமாக அள்ளி கொண்டு போயிருக்குமென்றதை யோசிங்கன்னு சொன்னால், கீழே அவ்வளவு ஸ்ட்ராங்காக வந்து கொங்கிரீட்டால் போட்டு வச்சது எல்லாமே அசால்ட்டாக அள்ளிட்டு போயிட்டுன்னு சொன்னால் மனுஷங்கள்லாம் பட்டால் பயங்கரமாக பிச்சு உதறிட்டு போயிடும். அண்ட் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த ஃபோன் லைன் அதுகளோட வயர்கள்லாம் கீழே கீழே கிடக்குது எல்லாமே. போஸ்ட்லாம் கீழே விழுந்துட்டு. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மோஸ்ட்லி நிறைய பேரோட ஃபைபர் கனெக்ஷன் அது எல்லாமே வந்து வேலை செய்யாமல் போயிட்டுது. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே தான் கிடக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் விழுந்து கிடக்குது, எல்லாம் கனெக்ஷன் கட்டை எல்லாமே. ஸோ இனிமேல் தான் வந்து வேலைகள் வந்து ஆரம்பிப்பாங்க. எல்லா வயறு கயிறு எல்லாமே கீழே விழுந்து கிடக்குது. இங்க பாருங்க, ஃபோன் லைன் ஃபோனெல்லாம் வந்து ஒர்க் ஆகாது. பாருங்க, கொத்து கித்து எல்லாத்தையும் அள்ளி கொண்டு சிதற விட்டு போட்டு வச்சிருக்கு எல்லாம். என்னென்னு சொன்னாலும் வந்து பேருந்துகள் வந்து இப்ப வளமையை போல இல்லை. அதாவது பேருந்து தொடர் எல்லாம் வந்து நிப்பாட்டிட்டாங்க. பஸ் எதுவுமே வேலை செய்யல. இங்க இருந்து வேற வேற வாகனங்கள்ல தான் போய் கொண்டிருக்கணும். வேற சொன்னா அந்த பாலம் வேலை செய்யாதனால பஸ் எதுவுமே வந்து விடல. எல்லாமே விழுந்து கிடக்குதுங்க அதெல்லாம். ஸோ அங்கிருந்து நிறைய பேர் நடந்து வந்து இடையில இருந்து போகக்கூடிய டிராக்டர் இல்லைன்னு சொன்னா மற்ற வாகனங்கள், அப்படியான வாகனங்கள்ல தான் மாறி மாறி போய் கொண்டிருக்கிறாங்க. பஸ் எதுவுமே வந்து வேலை செய்யல. வளமைக்கு திரும்ப இப்போ அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா அங்க இருக்க பாலங்கள் எல்லாமே வந்துட்டு சரி கட்டினதுக்கு அப்புறமா தான் வந்து வேலை செய்யும். இந்த கம்பங்கள் எல்லாம் பாருங்க, இந்த வேலை எல்லாம் அம்மா அவ்வளோ அப்படி சரிச்சு மடிச்சிருக்குது. பாவம், அத்தனை விவசாயிலுமே வந்து பாவம்.
பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம் தானே வந்து முல்லைத்தீவில் வந்துட்டு தெய்வான பாட்டி வீட்டுக்கு போக முடியாது, அங்கே பாலம் உடஞ்சிருக்கு அப்படி சொல்லி. ஸோ வந்து இந்த பாலங்கள் தான் வந்து உடஞ்சிருக்குது. இது எந்த ஊருங்க ஐயா? அது கண்டாவளை. ஸோ இது வந்து கண்டாவளை பாலம். இங்கே வந்து ஒரு பாலம் தான் உடஞ்சிருக்கு. அதாவது இந்த கண்டாவளை பாலம் ஒன்று தான் உடஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து வதந்தியை வந்து கிளப்பிட்டுருந்தாங்க, அதுக்கு அங்கால இருக்க பாலம் உடஞ்சிருந்து சொல்லி. பட் வந்து அது கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய இந்த கண்டாவளை பாலம் தான் வந்து உடஞ்சிருக்குது. இதனால் வந்து பேருந்துகள் எந்த ஒரு வாகனமும் வந்து செல்ல முடியாது. நார்மலாக அங்கே இருக்கிறவங்க இங்கே வந்து இந்த பாலத்தை பார்வையிடறதுக்காக வேண்டி நடந்து மட்டும் கொஞ்சம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மற்றபடி வாகனங்கள் போக்குவரத்துகள் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ இந்த சைடில் வந்து அந்தளவுக்கு வீரியமாக வந்து நீர்த்தேக்கங்களோட வருகை இருந்ததுனால அப்படியே அடித்து கொண்டு போயிட்டு. ஸோ இந்த தண்ணியில் எங்கேருந்து வரக்கூடிய தண்ணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இரணைமடு குளத்துலேருந்து வரக்கூடிய நீர். ஸோ அப்படியே மொத்தமாக வந்து அடிச்சுட்டு எல்லாமே பாதிப்பு. இதை வந்து சீர் செய்கிறதுக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்லி வந்து தெரியாது. பட் வந்து சேஃப்டிக்காக வந்து இங்கே வந்து பெல்ட் கட்டி விட்டுருக்காங்க. அதாவது இந்த சேஃப்டி பொலித்தீன் வந்து கட்டி விட்டுருக்காங்க. ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து நிற்பாங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து மாறி மாறி ஆட்கள் நிற்கிறாங்க. ஆனால் போக்குவரத்துகள் எதுவுமே வந்து மேற்கொள்ள முடியாது. இதை சீர் செய்கிறதுக்கு அதிக நாட்கள் தேவைப்படும் நினைக்கிறேன். சொன்னால் இது ஒரு மெயினான பாலம். அண்ட் வந்துட்டு கனரக வாகனங்கள்லாம் அதிகமாக போய் வரக்கூடிய ஒரு பாலமாக வந்து இருந்தது. ஸோ வந்து ரொம்ப கஷ்டம். அண்ட் இங்கெல்லாம் முற்றாக வந்து எல்லா வேளாண்மைகள் எல்லாமே வந்து முற்றாக வந்து அப்படியே பாதிக்கப்பட்டுட்டு ஸோ ரொம்ப கஷ்டம். அண்டு இந்த தண்ணி அப்படி நான் சொன்ன மாதிரி அப்படியே எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனையிறவுக்கு வந்து இதன் மார்க்கமாக வந்து அப்படியே போய்கொண்டிருக்கு. அண்ட் தண்ணியோட வேகம் குறைஞ்சி மட்டுப்படுத்தப்பட்ட அளவுக்கு வந்து மறுபடியும் பழமைக்கு திரும்பினால் தான் மட்டும்தான் வந்து இதை புனரமைக்கிற வேலைகளை வந்து ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் இதே நிலைமையில தான் வந்து இது அப்படியே இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழியால் போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட வந்து இல்லை. இப்போ பாதுகாப்பு கருதி வந்து போலீஸாரை கூட வந்து கடமையில் ஈடுபடுத்திருக்காங்க இந்த இடத்துல. சொன்னால் தெரியும் தானே, இப்போ சில பொதுமக்கள் வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத இடங்கள்லேயும் வந்துட்டு அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட வந்துட்டு அவங்க வந்து கேர்ஃபுல்லாக இல்லாமல் சும்மா நார்மலாக தெரியுறாங்க. ஸோ வந்து சேஃப்டி அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறதுனால பாதுகாப்புக்காக வேண்டி போலீஸாரையும் வந்து கடமையில் ஈடுபட செய்திருக்காங்க. அண்ட் இந்த வழியால் போகிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புகளும் கிடையாது. அண்ட் அதே மாதிரி வட்டக்கச்சி பாதைகளை வந்து அதுக்குள்ளால வந்து அப்படியே மேலால் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் வந்து முடியாது. இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி வந்து இப்போ நம்மளுக்கு வந்துட்டு மாங்குளம் போய் அப்படியே ஒட்டு சுட்டானால வந்து வாருது. மாங்குளம் போய் அப்படியே ஒட்டு சுட்டானால வரலாம். அப்படி சொன்னால் மாங்குளம் போய் அப்படியே முல்லைத்தீவு போய் நந்திக்கடல் அந்த பாலம் வட்டுவால் பாலத்தாலையும் வரலாம், அப்படியும் வரலாம்.
என்ன வட்டுவால் பாலத்தாலையும் தண்ணி பாயுது ஐயா.
ஆனால் தண்ணி லிமிட் குறைஞ்சிட்டு காலையில் வீடியோ போட்டாங்க.
ஆனால் நீங்கள் முல்லைத்தீவு போய் வாரது ஓட்டம் கூட.
ஓட்டம் கூடாமா அது பேசாம நம்ம புதுக்குடியிருப்பு ஒட்டுச்சுட்டா வந்து புதுக்குடியிருப்புக்கு வந்து ஏறி அப்படி வரலாம்.
ஒட்டுச்சுட்டான் இருந்து
ஸோ எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி தேவனப்பாட்டிக்கு பார்த்தே ஆகணும் என்று சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். எங்களுக்கு வேறு வழி இல்லை. ஸோ அதனால் எங்களுக்கு இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் எவ்வளோ சுற்றுன்ற இருந்தாலும் கூட வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். ஸோ அந்த அப்படியே மாங்குளம் வழியால் போயிட்டு அங்கால நடந்திருக்க ஒரு சில வழி வேலை இதுகளை வந்து காண்பிச்சுட்டு, அதாவது இந்த அளவுக்கு வந்து தாக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறத காண்பிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து தெய்வான பாட்டிகிட்ட வந்து மேலால் சுற்றி வரலாம். இவ்விடத்துலேருந்து கிட்டத்தட்ட நம்ம போகக்கூடிய சொன்னால் ஒரு 18 கிலோமீட்டர் வருமாடா இங்கேருந்து போகிறோன்னு சொன்னால்.
இருந்து
இங்கேருந்து போன சொன்னால் அப்படி தான் 18 கிலோமீட்டருக்குள்ள அவ்வளோதான் வந்து வரும். ஆனால் அங்கே சுற்றி ஆமாம், அதாவது கிளிநொச்சியிலேருந்து மாங்குளம் கிட்டத்தட்ட 42 43 கிலோமீட்டர் கிட்ட வரும்.
கிளிநொச்சியிலிருந்து மாங்குளம் 40.
ஸோ அங்கே போயிட்டு திரும்ப அங்கேருந்து ஒட்டுச்சுட்டான் விட்டு ஒட்டுச்சுட்டான்லேருந்து புதுக்குடியிருப்பு வந்து பயங்கர சுற்று. ஆனால் வேறு வழிகள் இல்லை. கண்டிப்பாக தெய்வான பாட்டியை பார்த்தே ஆகணும் என்ற நிலைமையில இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இப்போ அரிசி பருப்பெல்லாம் சமையலுக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி எதுவுமே தெரியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக போய் சந்திச்சே ஆகணும். இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி, அதுவும் இப்போ தான் அந்த வழி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது மாங்குளம் போய் ஒட்டுச்சுட்டான் போய் புதுக்குடியிருப்பு வந்து அப்படியே உடையரக்கட்டு வரக்கூடிய வழி இப்போ தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு முதல்ல வந்துட்டு அதெல்லாம் வந்து நீர் தேங்கி இருந்தது, நீர் ஓட்டமாக இருந்தது. இப்போ தான் கொஞ்சமாக வடிஞ்சிருக்குது. அந்த தண்ணிகளை வடிஞ்சு இப்போ இங்கே வந்து சேர்ந்துருக்கு. ஸோ இந்த பாதையினூடாக பயணம் செய்கிறது தான் கஷ்டமானது. ஸோ கண்டிப்பாக அப்படி நம்ம பார்க்கணும். அண்ட் இந்த வழியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இரணைமடு டு வட்டக்கச்சி பகுதி மார்க்கமாக வந்து பயணம் செய்யக்கூடிய பகுதி. ஸோ இந்த பகுதி கூட வந்து நீர்னால முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஏரியா வந்து பாருங்கள். அண்ட் இங்கேருந்து ரோடுகளை முக்கால்வாசி தூரங்களுக்கு அப்படியே இடிச்சு இடிச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்படியே கொண்டு போயிட்டுது. அதனால் கனரக வாகனங்கள் எதுவுமே வந்து இந்த பாதையினூடாக பயணம் செய்ய முடியாது. அந்த வட்டக்கச்சியிலேருந்து இவ்வளோ ஸ்பீடாக அடித்து கொண்டு போனது தான் லாஸ்ட்டாக இதோட அதிக வீரியத்தை வந்து கண்டாவளையில் வந்து காண்பிச்சிருக்குது. ஸோ அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றாக வந்து தடைப்பட்டுட்டு அந்த ஏரியாவில் முழுமையாக வந்து அது உடையப்பட்டுட்டு. ஸோ இதாலையும் கூட பேருந்துகளோ வாகனங்களோ எதுவுமே வந்து பயணம் செய்ய முடியாது. ஆகையினால இந்த ரோடு வந்து க்ளோஸ். ஸோ வந்து நாங்கள் தெய்வான பாட்டிக்கிட்ட போகிறதா இருந்தாலும் கூட, அதாவது முல்லைத்தீவுக்கு மெயின் ரோடு வந்து பரந்தன்லேருந்து புதுக்குடியிருப்பு போகக்கூடிய பாதை எங்களுக்கு. அண்ட் அது பாலம் உடஞ்சதுனால அது க்ளோஸ் ஆகிட்டு. அண்ட் அதே மாதிரி இரணைமடு டு வட்டக்கச்சி, ஸோ இந்த பாதையும் கூட முற்றாக தடை. சொன்னால் இந்த இடத்துல இருந்து கூட வந்து அப்படியே அடித்து ஒழிச்சிட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து பாலம் மாதிரி இருக்கே இல்லை. ஆனால் அதையே வந்து ரோடாக தான் இருந்தது. அந்த ரோடே வந்து நீரோட வேகம் தாங்க முடியாமல் அடித்து கொண்டு போயிட்டுன்னு சொன்னால் வந்து யாராலுமே நம்ப முடியாத ஒரு விஷயம். ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இவ்வளோ பெரிய ஒரு மதுரை மரத்தை கூட வந்து சாய்ச்சி விட்டுட்டு அந்தளவுக்கு போசா வந்து அதோட வீரியம் இருந்திருக்கு. ஸோ அப்படி முற்றாக வந்து அள்ளி கொண்டு போயிட்டுது. இனி இதெல்லாம் வந்து வளமைக்கு திரும்பறதா இருந்தால், இதெல்லாம் சீரமைச்சு புனரமைச்சு மக்கள் பாவனைக்கு திரும்பவும் திறந்து விடுறதா இருந்தால் வந்து ரொம்ப நாட்கள் எடுக்கும். இதெல்லாம் சாதாரணமாக வந்து பண்ணி முடிக்கக்கூடிய வேலை கிடையாது. அண்ட் இந்த இடத்துல வந்து பாலம் இருக்கல, இதுக்கு அங்கால அந்த பக்கம் தான் வந்து பாலம் இருந்தது. ஆனால் அந்த பாலத்துக்கு சேதம் எதுவுமே வந்து ஏற்படலை. இதால் அதிக வேகமாக வந்து தண்ணி வந்ததுனால இந்த ரோட்டுக்கு தான் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக உடச்சி கொண்டு போயிட்டது. இங்கே பாருங்கள், இப்போ முழுமையான ரோடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பகுதியை வந்து அப்படியே இடித்து கொண்டு போயிருக்குது. அவ்வளோ வேகமாக அங்கேருந்து வந்திருக்கு. வந்து இந்த அளவுக்கு இடித்து உடச்சி போகக்கூடியன்னு சொன்னால் இந்த அளவுக்கு சொல்லி பாருங்கள். அதாவது இங்கே ஒரு பாலம் சின்னதாக, அண்ட் அதே மாதிரி இதுக்கு அங்கால அந்த பக்கம் ஒரு பாலம் இருக்குது. நடுவில் சம்மந்தமே இல்லாமல் இருந்து ரோடை உடைச்சிட்டு போயிருக்கு. அதாவது தண்ணி போகிறதுக்கு இந்த பாலத்தோட அளவு வந்து போவதில்லை. ஸோ பத்தாமல் இருந்ததுனால தான் வந்து ரோட்டுக்கு மேலால மேவி அது வந்து இடிச்சிட்டு போயிருக்குது. பாலம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கு, அது தண்ணி போகக்கூடிய வழி கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கு, கீழாலே அந்த தண்ணிகள் போகக்கூடியதாக இருந்திருக்கும். அதுக்கு போகக்கூடிய வழி போதாமையினால தான் வந்து இது உடைச்சிருக்குது எல்லாத்தையுமே. இப்போ நார்மலாக எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த பிரதேச இடங்களில் வந்துட்டு வீதிகள்லாம் வந்துட்டு உடையப்பட்டிருக்கோ அந்த இடங்களுக்கெல்லாம் வந்து உடனே ஆர்டிஏ பார்ட்டியை சேர்ந்தவங்க வந்து வந்துருவாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு உட்பட்ட பகுதிகள்ன்றதுனால அவங்க ஒவ்வொரு ஒரு பகுதிகள் வந்து குறிப்பிட்டு அதனுடைய புனரமைப்பு வேலைகளை வந்து தீவிரமாக வந்து மேற்கொள்கிறாங்க. அந்த வகையில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோடுகள் வந்து அடித்து இடித்து போயிருந்தாலும் கூட ஏதோ முடிஞ்ச அளவுக்கான பாதுகாப்புகளை வந்து கொடுக்கறதுக்காக இங்கே வந்து கார்னர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வழியால் பெரிய வாகனங்கள் எதுவுமே போக முடியாது. நார்மலாக பைக் அப்படியான வாகனங்களை மட்டும் வந்து அதுவும் இந்த உடஞ்சிருக்கிற வழியோட வந்துட்டு ஸ்டொப் ஆயிரும். ஸ்டொப் ஆகித்தான் வந்து திரும்பவும் நம்ம திரும்பிட்டு தான் போகணும். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேசிபி எல்லாம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ வேலைப்பழுக்களை வந்து உடனே வந்து தீவிரமாக வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. பாரு எப்படி முற்றா உடஞ்சி கிடக்குது. ஷே. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேசிபி டிரைவிங் பண்ணக்கூடியவங்களாம் வந்து சிங்களாக்கள் தான். அவங்களும் வந்து ஷாக் ஆகிட்டாங்க, இந்த அளவுக்கு வந்து இது உடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஷாக்கிங். ஓகே, ஸோ வேலைகள் வந்து தீவிரமாக வந்து இப்போ நடக்க போகுது. அண்ட் ஜேசிபி எல்லாம் இறக்கிட்டு என்னென்ன வேலைகளை மாற்று வேலைகளை கொண்டு வரலுமோ அதெல்லாம் வந்து இப்போ பண்ண போகிறாங்க. ஜேசிபி இப்போ இறக்குறதுக்கு ஜேசிபி வந்துட்டுது. என்னென்னு சொன்னாலும் வந்து அங்கால வந்து வாகனம் வந்து கொண்டு போயிடாது, கனரக வாகனங்கள் போயிடாது. இதோட வந்து நிப்பாட்டிடணும். ஸோ இதோட நிப்பாட்டி இங்கேருந்து அவங்க ஜேசிபி இறக்கி தான் வேலை பழுக்களை வந்து திரும்ப வந்து ஆரம்பிக்க போகிறாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புயல் வந்து பெரிய பெரிய மரங்கள், பில்டிங் இதெல்லாம் உடைக்கலாம் அப்படி சொல்லி வந்து பார்ப்பீங்க. ஆனால் புயலோட வந்ததுனால இப்படி ரோடுகள்லாம் உடைக்குமா அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உடைக்கும். சொன்னால் அந்த புயலோட அதிகமாக வந்து மழையும் பெய்திச்சுன்னு சொன்னால் அதோட நீர்த்தேக்கங்கள் வந்து எல்லா குளங்கள்லையும் வந்துட்டு கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. எப்போவுமே வந்து ஓரளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடியும். அந்த அந்த கட்டுப்பாட்டை மீறி வந்த நீர் தான் இது எல்லாமே வந்து. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே முற்றாக வந்து இடிச்சு விட்டுட்டு, ஸோ ஒரு கிராமத்துலேருந்து ஒரு கிராமத்துக்கு போகக்கூடிய பயணம் மேற்கொள்ளக்கூடிய பாதைகள் எல்லாமே வந்து தடைப்பட்டுட்டு, ஆனால் இதெல்லாம் சீரமைச்சா தான் வந்து ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்திற்கு போகக்கூடியதாக வந்திருக்கு. அவசரமாக ஒருத்தங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுதுன்னா கூட வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வரணும்னு சொன்னால் கூட வந்து அது முடியாது. ஏன்னு சொன்னால் பிரதான பாதைகளாக இருக்கக்கூடிய அத்தனை பாதைகளும் வந்துட்டு இப்படி முடக்கப்பட்டிருக்குது. ஸோ எவ்வளவு வேகமாக வந்துட்டு பழமைக்கு திரும்ப கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ அவ்வளவு வேகமாக கொண்டு வரதுக்கு தீவிர முயற்சிகளை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சரி தெரியும் வந்து அரசு ஊழியர்கள் எல்லாருமே வந்து வேலைகளை நெருப்பாக நின்று வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. RDA அப்புறம் வந்து பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து எல்லாருமே வந்து அந்தந்த ஸ்பாட்டுக்கு விரைஞ்சு போய் வந்து வேலைகள் செய்கிறதுக்காக பணிகளை மேற்கொள்றதுக்காக வேண்டி செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஓகே, இப்போ பார்க்க முடியும்னு நினைக்கிறேன் உங்களால். இரணைமடுவோட நீரோட்டம் எவ்வளோ வீரியமாக இருந்தது. ஆனால் இப்போதைக்கு வந்து நல்லாவே வந்து குறைஞ்சிட்டு, அதாவது நல்லான்னு சொல்கிறத விட இதுக்கு முன்னே ஓடுனதை விட நம்ம பயமுட்டுறதை விட இப்போதைக்கு லிமிட்டாக இருக்குது, கொஞ்சம் குறையப்பட்டிருக்கு. அப்படியே வந்து பாருங்கள், இந்த பக்கமெல்லாம் பெரிய கடல் அலை மாதிரி வந்து அதிகமாக ஓடிக்கொண்டிருந்தது தண்ணி. ஆனால் இப்போதைக்கு வந்து எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ மக்கள் பார்வைக்காக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி அந்த பக்கம்லாம் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கங்கள்லாம் வந்துட்டு இதுலலாம் வந்து அதிகமாக தண்ணி ஓடிக்கொண்டிருந்தது இந்த ஏரியாவிலலாம். ஆனால் இப்போ வந்து தண்ணியோட மட்டம் குறைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து பயம் இல்லாமல் இந்த இடத்துல நின்று கொண்டு வீசி கொண்டிருக்கிறாங்க இப்போ. ஸோ அப்படியே மற்ற பக்கமும் நான் உங்களுக்கு போய் காண்பிக்கிறேன் பாருங்கள். ஸோ இங்கேருந்து பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் பாலம். இந்த பாலத்தால் வந்து மட்டுக்கு மட்டம் மேல் பாலத்தாலெல்லாம் வந்து தண்ணி வந்து கொண்டிருந்தது, யாரையுமே வந்து போக விடலை. ஆனால் இப்போ வளமையாக வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதை நான் கிட்ட போய் உங்களுக்கு காண்பிக்கிறேன் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. கீழால வந்து கலிங்கெல்லாம் வந்து திறந்து விட்டுருக்கு. மேலால கலிங்கால கூட வந்து தண்ணி பாஞ்சு கொண்டு தான் இருக்குது. மேல் கலிங்கால அந்த வான்கதவுகள் வந்து திறந்து விட்டுருக்காங்க. வான்கதவாலையும் தண்ணி போகுது. தண்ணி அதிகமாக இருந்து இப்போ மேலே கலிங்காலையும் பாஞ்சு கொண்டு இருக்கு. ஸோ கலிங்கால தண்ணி பாயிறது குறைஞ்சா மட்டும்தான் வந்து வான்கதவுகள் வந்து அடைப்பாங்க. ஸோ அந்த கலிங்கால தண்ணி எப்போ குறையுதோ அப்போ வான்கதவு அடைப்பாங்க. அது வரைக்கும் வான்கதவுல அடைக்கவே மாட்டாங்க. கலிங்காலையும் தண்ணி பாஞ்சு கொண்டு தான் இருக்கும்.
பாருங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து மக்கள் இதால் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு முதல்ல வந்துட்டு போகவே இல்லை. ஏன்னா இந்த பாலத்தாலேயே வந்து தண்ணி பாய்ச்சது முதல்ல. ஸோ அந்தளவுக்கு அப்போ பாருங்க, அப்பயே இவ்வளோ உயரமாக இருக்குது. அப்படியே மட்டமாக வந்து இந்த பாலத்துக்கு மேலாலே தண்ணி பாய்ச்சி போயிருக்குன்னு சொன்னால் இவ்வளோ வேகமாக வந்திருக்கு இதுக்கு முதல்ல தண்ணி. ஸோ இப்போ அவ்வளோக்கு வேகமாக வந்து தண்ணி குறைஞ்சிருக்கு. அவ்வளோ தண்ணி வந்து இங்கிட்ட தான் வந்து ஓடி இருக்கு. அந்த ஓடின தண்ணிகள் தான் வட்டக்கச்சி பாதையை உடைச்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி கண்டாவளை பாலத்தை வந்து உடைச்சி விட்டுருக்குது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்காக வேண்டிய நிறைய பேர் வந்து கொண்டிருப்பாங்க. நிஜமாவே சொல்லப்போனால் என்ன, வெள்ளப்பெருக்குகள், புயல், சூறாவளி அப்படியான இதுகள் வருதுன்னு சொன்னால் வந்து வீட்டோட நம்ம இருந்து பயப்பட்டு கொண்டிருப்போம். அப்படின்னு சொன்னால் உயிரை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஆனால் நிறைய பேர் வந்து சில விஷயங்களை வந்து வேடிக்கையாக பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. வேடிக்கையாக பார்க்க போகும்போது தான் பல பேரோட உயிர்களும் வந்து போயிருந்திருக்கு. அது வந்து காமிச்சிருக்காங்க. அந்த பக்கமெல்லாம் வந்து பாருங்கள், இந்த பக்கம் போகிறதுக்கு தடை, அந்த பக்கமெல்லாம் வந்துட்டு பாதையை வந்து உடைச்சி விட்டுருக்கு. ஸோ அதனால் இதால் வந்து வாகனங்கள் போக தடை அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து மீன் பிடிச்சி மீன் விற்று கொண்டிருக்கிறாங்க. அண்ட் அங்கேருந்து மெயினாக வரக்கூடிய பெரிய கலிங்களை வந்து அப்புறம் லாஸ்ட்டாக வந்து பாயக்கூடிய சின்ன சின்ன கலிங்காக வந்து இருக்கும் தானே. அதில் முதல் கலிங்கை தாண்டி இருக்கக்கூடிய இரண்டாவது கலிங்கு தான் இது. வந்து தண்ணி எப்படி போய் கொண்டிருக்கு பாரு. யாராச்சும் இந்த தண்ணிக்குள்ளெல்லாம் பட்டா அழிஞ்சு அடித்து இழுத்து பிச்சு மேய்ச்சி கொண்டு போயிடும். அந்த கரையை பாருங்கள், அந்த கரையில் நிறைய பேர் வந்து வீசி கொண்டிருக்காங்க. வீசுறதை வந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு கூட வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அண்ட் இந்த பக்கங்களில் கூட வந்து அந்த வீசுகிறவங்கெல்லாம் பாடி மாதிரி பொலித்தீன் இதில் போட்டுட்டு இதுக்குள்ளே இருந்து பீச்சு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதோட சத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு சொன்னால் வந்து கடல் வந்து அரைஞ்சு கொண்டிருக்கு எப்படியோ அப்படித்தான். அதை நான் சொல்லியிருந்தேன். அதை முத்தையங்கட்டில் வன்னியுல கண்ணாட வீட்டை வந்து நம்ம நிற்கும் போது கூட வந்து இதே சத்தம் தான் வந்து கேட்டுக்கொண்டிருந்தது. கடல் அரைகிற மாதிரி சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. அதே மாதிரி தான் என்ன சொன்னால் அவ்வளோ வேகமாக தண்ணி வந்து கொண்டே இருக்குது. எந்த அளவுக்கு வேகமாக அணைக்கட்டில், அதாவது குளத்தில் இருக்கிற தண்ணியை வந்துட்டு வானக்கதவு திறக்கப்பட்டு கலைஞர்களால் தண்ணி வேகமாக குறையுதோ அந்த அளவுக்கு வந்து ஆபத்துக்கள் குறைவாக இருக்கும். என்ன சொன்னால் அப்போ அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்ல தெரியாதானே. திரும்பவும் மழை பெய்யுமா, திரும்பவும் தண்ணி மட்டங்கள் அதிகரிக்குமான்றது வந்து சொல்ல தெரியாது. இதை பாருங்க, கடலை பார்க்குற மாதிரியே இருக்கு, அப்படி வந்து போய்கொண்டிருக்கு தண்ணியெல்லாம் வந்து. அண்ட் இந்த சைடை பாருங்க, இந்த சைடெல்லாம் வந்து உடைச்சி அதில் போய்கொண்டிருக்கு. முப்படையினர்கள் எவ்வளோ பேர் வந்து போராடியும் கூட வந்து அந்த சில சில பாதைகளையோ பாலங்களையோ சில அணைக்கட்டுகளை உடைக்கிறதை வந்து தடுக்க முடியாமல் போயிட்டுது. இப்போ வந்து தண்ணியெல்லாம் போய்கொண்டு தான் இருக்குது. ஓகே, அப்படியே மற்ற பக்கங்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். என்ன சொன்னால் வேடிக்கை பார்க்கறதுக்காக வேண்டியே நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் தானே, அதாவது வீசுகிறவங்கெல்லாம் வந்துட்டு மழை பெஞ்சா வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக வேண்டி, அதாவது தண்ணி படாமல் தான் பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் காற்று அடிக்க முடியும் சொன்னால் அதெல்லாம் வீசி எரிஞ்சு விட்டுரும், இதெல்லாம் எல்லாமே பறந்து போயிடும். அண்ட் வந்து இங்கெல்லாம் வீச போகிறாங்க பாருங்க. என்ன பாதுகாப்பு இல்லை இந்த இடத்துல, ரெண்டு வீசுறெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லை. சொன்னால் கொஞ்சம் கீழே இறங்கினாலும் வந்து தண்ணி போகிற போஸுக்கு ஆட்களை வந்து அடித்து கொண்டு போயிடும். சொன்னால் நடுவுலலாம் அந்தளவுக்கு வேகமாக வந்து போய் கொண்டிருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த ஐயா வந்து வீசப்படுறாரு பாருங்க. ரைட். ஸோ இதே மாதிரி தான் வந்து அந்த கரையிலலாம் வந்து நிறைய பேர் வந்து வீசிக்கொண்டிருக்கிறாங்க. டைம் போய் கொண்டிருக்கு. ஸோ நம்மளும் வேகமாக இங்கேருந்து கிளம்பலாம். என்ன சொன்னால் இதுக்கப்புறமா வந்துட்டு மாங்குளம் போயிட்டு மாங்குளத்துலேருந்து ஒட்டுச்சுட்டான் போயிட்டு ஒட்டுச்சுட்டான் போகிறதுக்கு முன்னால் முள்ளி வாய்க்கால் போகலான்னு பார்க்குறோம். ஆனால் வந்து முன்னாலே வந்து முல்லைத்தீவில் பாலம், அதாவது வட்டுவாகல் பாலம் கூட வந்துட்டு சின்ன சின்னதாக வந்து உடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கால கூட வந்து போக முடியாமல் தான் இருக்க போகுது. அண்ட் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வீடியோலாம் போட்டிருப்போம். முப்படையினரை வந்து இதை பாதுகாக்கிறதுக்காக இவ்வளோ சிரமப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படி சொல்லி அதெல்லாம் வந்து சுற்றி கொண்டிருந்தாங்க. அதை வந்து லிமிட்டில் குறைச்சி தண்ணியை விட்டு அதை எந்த அளவுக்கு பாதுகாக்கலாமோ அந்த அளவுக்குலாம் வந்து முயற்சிச்சாங்க. ஸோ இந்த பக்கத்தில் இதோட வந்து யாரையுமே வந்து வர விடலை, இதோட வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாமே வளமைக்கு திரும்பிட்டு சுற்றுலா பயணிகள் மாதிரி நிறைய பேர் இப்போ வந்துட்டே இருக்கிறாங்க. இரணைமடு குளம் இவ்வளோ அச்சத்தில் இருந்தது, உடைய போகுதா, உயிரெல்லாம் வந்துட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க கிராமங்கள் எல்லாமே பாதிப்படைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு கடினப்பட்டு நிறைய பேர் யோசிச்ச டைமில் இப்போ வளமைக்கு திரும்பி சுற்றுலாத்தலம் மாதிரி மாறிட்டு இப்போ பாருங்க. ஸோ இந்த பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பயங்கரமாக இருந்தது. இது சப்போஸ் வந்து இந்த பக்கம் தண்ணி உடைப்பை எடுத்தால் அவ்வளோதான். இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா கிராமங்கள், வட்டக்கச்சி, அதை அப்படி இருக்கிற மற்ற மற்ற ஏரியாக்கள் எல்லாமே வந்து ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அடித்து கொண்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் இருந்தாங்க. ஆனால் பிரச்சனை பாதுகாக்கப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து கடவுளோட சித்தம் அப்படின்னு சொல்லணும். ஆனாலும் இப்போ அதுகளான உயிர் சேதங்கள்லாம் வந்து கணக்கெடுத்து கொண்டே இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் முற்றுப்புள்ளியே பெறாம அளவுக்கு கணக்கெடுத்து கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே தண்ணி வந்து இந்த கலுங்கிக்கெல்லாம் வந்து மட்டுக்கு மட்டாக இருக்குது.